ஹலோ, இங்கே பாருங்க, நாங்கள் ரீச் ரீச்சாக்கு வந்திருக்கிறோம். இது இயக்கச்சிக்கு இது பக்கத்தில் இருக்குது. பாருங்க மக்களே, இதில் சில ஷார்ட் வீடியோஸ் அட்டாச் பண்ணுறேன்.
வக்கம் நம்ம
பாருங்க மக்களே, ரீச்சால போய்கொண்டிருக்கிறோம். சரியான ஏக்கர் கணக்கில் தானே. அப்போ நாங்கள் சும்மா அந்த ஒரு சின்ன, அது என்ன சொல்கிறது, ஸ்கூட்டரா?
Golf car.
ஆ, Gold கார்டில் போய் கொண்டிருக்கிறோம்.
Golf car.
அதில் ஸ்லோவாக கொண்டு போறீங்க.
அமை
நல்ல ஒரு வியூ பாருங்க. இங்கே பாருங்க, பேர்ட் பேர்ட்.
ஷூட் பண்ணு. அது அது என்ன?
இங்கே பாருங்க, ஆட்டு இதுகள் விற்கிறீங்க. இதில் விற்கிறதுக்கா இருக்கு.
ஓ
தூரிகை என்று போட்டிருக்கு. அதில் ஆட்டு ஐட்டங்கள் கூவிக்கு.
அக்கா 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 கடைசி செய்யக்கா
நல்லா இருக்கு அந்த அடுப்பு. கோல்டு இதுல அம்மா பாட்டி எல்லாம்.
ம்
ம். யா.
போட்டோ எடுக்கண்டா சொல்லுங்க, நிப்பாட்டு.
ஓ,
செல்ல ஒன்று இல்லை.
ஓ
இந்த ரெண்டு பெட்டி இந்த ரெண்டு பெட்டியில டான்ஸ் போட்டெல்லாம் போகும்.
உங்களுக்கு நான் இது யூடியூப்ல போடுவேன், உங்களுக்கு ஆக்கள் வருவீங்க கூட. பாட்டை கொஞ்சம் குறைச்சி விடுங்க தம்பி.
ஓ, வந்திருக்கு ரெண்டு பேர்ட்டையும்.
கையெல்லாம் அந்த கலாச்சார இதை தான். ஆ, இங்க லவர்ஸ் வாக்கா செய்யக்கா. இங்க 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 அக்கா அக்கா நீ லவ்ஸ் இல்லை, இது அன்பன் தான்.
ஓ, இதுல ரெண்டு எடுக்க.
ஆ, அதுதானே அன்பு தானே.
நில்லுங்க, நான் எடுக்கிறேன்.
அதான் இவங்க இது கிடச்சி வச்சுக்காங்க.
ஆஹா.
மாடு ஆடு எல்லாம் நிக்குது பாருங்க.
அந்த வேணா.
ஆனா அதுல தமிழ் நேம் துருவை சம்மரியரு அங்க மேல எழுதி இருக்கிறாங்க.
ம். ஆ.
இது அந்த இதுக்கு இப்போ அந்த இதுகளுக்கு இதுகளை கொண்டு வர குதிரை
குதிரை குதிரை
குதிரை குரகதை.
ஆ.
குதிரை.
இங்க வேலை செய்யற பிள்ளையா?
சுத்த தமிழ் இப்போ குரகதை
பேர் என்னவா?
குரகதை என்றாலும் உதவி என்றாலும் புரியுது.
ம்.
கண்ணாடி கண்ணாடி போடுங்க.
ஆ, மன்னனோ
மண்ணை
ஓ.
சிங்கையா. பாருங்க, ஈபிள் டவர்.
வடமாச்சி கிழக்கு.
என்ன முயல்?
உடுக்கணுமா?
ம்.
காதல் காதல் கோட்டை அமிதா.
இங்க பாருங்க, என்ன இதெல்லாம் இந்த பக்கம் அப்ப கொடுத்துட்டாங்க. என்ன
முதலெல்லாம் இதா
ஹோட்டல் முல்லையாம். இது ஹோட்டல். இதுல தேர்ட்டி ஃபைவ் ரூம்ஸ் இருக்குதாம். அக்கமடேட் பண்ணலாம். ரீச்சாக்குள்ள தான் இருக்கு. பாருங்க மக்களே.
அக்கா இங்க இந்த
இது எப்படி இருக்கு?
ஒரு ஆளுக்கு எல்லா வண்டியும் எடுக்கிறோம்.
இத பாருங்க மக்களே. இது என்ன இது தம்பி? குளக்கோட்டன் கோ கோட்டை, சங்கிலியன் கோட்டை.
எல்லா மன்னர்கள்
இதற்கா நில்லுங்க, விதைக்கு எடுப்போங்க.
தமிழ் மன்னர்.
ஆமா, ஸ்டார்ட்ல இருந்து லிட்டு இதாகும்.
சங்கிலியன் கோட்டை. ஓகே, அப்படி எல்லா மன்னரும் சேரன் சேரன் கோட்டை, பாண்டியன் கோட்டை, ராவணன் கோட்டை அண்டு இங்கால பாண்டி வன்னியன் கோட்டை, மன்னன் எல்லாளன் கோட்டை என்றெல்லாம் அவைய சரித்திரங்கள் எல்லாம் அமைச்சு இதில் போட்டிருக்கிறீங்க. இது இவ்வளோ ரீட் பண்ணி கொண்டிருக்க இல்லாது அங்கே இதில் வந்த நான் அவர்ஸுக்கு தான் இது பிடிக்கிறது. நடக்க இல்லாத வல்வெட்டித்துறை. இது நான் வசிக்கும் இடத்துக்கு, நாங்கள் உடுப்பிட்டி வசிக்கும் இடத்துக்கு பக்கத்துல. இது எனக்கு ஒரு பெரிய ஞாபகத்தை கொடுக்குது. இதுல இந்த ரீச்சால இதையும் எங்கட தலைவற்ற இது நான் ஊரை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். எடுக்க போறியா? எடுறாங்க.
எனக்கு அந்த காட்டு
இது போட்டிங்கா? இதால இப்படியே போய்க்கொண்டிருக்கு. இதுக்கு என்ன மாதிரி போட்டிங்ல போறதுக்கு ஃபீயா எவ்வளவு?
ஒரு ஆளுக்கு
இருநூறு ரூபாவாம் ஒரு ஆளுக்கா சொல்லியிருக்கு மக்களே.
வச்சு கொண்டு போகணும். காலாக
ஐக்கிய நாட்டு கொடிகள் மக்களே, இது ஐக்கிய நாட்டு கொடிகள்.
தீபாவளியோட தொடங்குது.
ஆ ஆ
ஓ, இது இப்ப எனவே ஒன்று தண்ணி உங்களுக்காக வருமானா?
யா
என்ன நிக்கிறாங்க நிக்கிறாங்க.
வேற போறீங்களா? கொய்யா தோட்டமா?
போட்டோவில் போட்டோவில்.
ஆ, இதெல்லாம் தோட்டம், கருவா தோட்டம், மாதுளம் தோட்டம் அப்படின்ட்டு இந்தியால தென்னை மர தோட்டங்கள். ம், ஜப்பான் ரோஸ் பாருங்க, நிற நிறமா இருக்கு ஜப்பான் ரோஸு.
ஹாய் மக்களே, பாருங்கோ, இது இயற்கை அழகை.
அழகா இருக்கு பாருங்க.
இது பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
பாருங்க மக்களே, இந்த ரீச்சாக்கு போய் நாங்களும் எங்களோட ஏஜை யோசிக்காமல் குழந்தை பிள்ளைகள் மாதிரி மாறிட்டோம். அவ்வளோ ஒரு இயற்கையோட அமைஞ்ச ஒரு மையம். நீங்களும் போய் அதை கண் பார்த்து ரசிங்க மக்களே. ஸ்ரீலங்காவில் இயக்கச்சி என்ற இடத்துல இது இருக்குது.